திருவள்ளூரில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் புதுப்பிக்கப்பட்ட சங்க அலுவலக கட்டிடத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கமான தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட அலுவலக கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா மாநில தணிக்கையாளர் மற்றும் திருவள்ளூர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் எம் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்த சங்க கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் கே ரவிச்சந்திரன் மற்றும் சங்கத் தலைவர் பிரபு முனுசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய திருவள்ளூர் பிரஸ் கிளப் கௌரவ தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள், சங்க கட்டிட திறப்பு விழாவிற்கு அழைத்த தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்களின் சங்கத்தில் அகில இந்திய தலைவர் கே கணேசன், மாநில தலைவர் எஸ் மதுரம் மற்றும் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்ததுடன், மேலும் பிரஸ் கிளப் சார்பில் கட்டப்படும் கட்டிடத்திற்கு முதலாவது அழைக்கப்படும் சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் சங்கம் என்றும், அடிப்படை பணியாளர்களின் கோரிக்கைகளை அரசிடம் எடுத்துரைப்பதில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் என்றும் உறுதுணையாக நிற்கும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த சங்க கட்டிட திறப்பு விழாவில் திருவள்ளூர் பிரஸ் கிளப் செயலாளர் லோகநாதன், பொருளாளர் வசந்தகுமார், துணைத் தலைவர் எஸ் சுரேஷ் பாபு, மகேஷ்குமார், இணைச் செயலாளர் யுகேந்திரன், துணைச் செயலாளர் விநாயகமூர்த்தி, ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பிரஸ் கிளப் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மூத்த வழக்கறிஞர், சட்ட ஆலோசகர் கே ஜி புருஷோத்தமன் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கத்தின் மாநில அமைப்புச் செயலாளர் திருப்பத்தூர் ராசுக்குட்டி, ஆதி திராவிடர் நலத்துறை மாநில துணைத் தலைவர் திருப்பத்தூர் மெய்ஞானம், திருவள்ளூர் மாவட்ட சங்கத்தின் முன்னாள் தலைவர் போஸ், திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், சாந்தம், ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் ரிப்பீட்டட். திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், சாந்தம், ராஜ்குமார், மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட பொருளாளர் பாலமுருகன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் முரளிதாஸ், ராஜேஷ், மாவட்ட தலைமை நிலைய செயலாளர் தெய்வ சிகாமணி, மாவட்ட தணிக்கையாளர் மணி, மாவட்ட அமைப்புச் செயலாளர்கள் நாகராஜன், ஜேம்ஸ், மாவட்ட பிரச்சார செயலாளர் வினோத்குமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் உமா மகேஸ்வரி, மகளிர் அணி துணைச் செயலாளர் சுசி, ஆதி திராவிடர் நலத்துறை மாவட்ட தலைவர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் கமலக்கண்ணன், மாவட்ட பொருளாளர் சுரேஷ், இணைப்பு சங்க நிர்வாகிகள், கிளை சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்ட அடிப்படை பணியாளர் சங்கத்தின் காலண்டர் மற்றும் டைரி ஒவ்வொருவருக்கும் கொடுத்து சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இந்த இதை பில்டிங்லாம் நான் கட்டினேன். இந்த இடம் வந்து எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொல்லிட்டு இங்கே ஒரு வாட்ச்மேன் இருந்தார், வாட்ச்மேன் வச்சுட்டு இது பண்ணாங்க. இப்போ பாஸ்கர்னு சொல்லிட்டு ஒரு சார் மாதிரி பொறுப்புள்ள ஒரு இது பண்ணோம். இன்றைய நிலைமையில வந்து மாநில பர்மிஷன் அவர் வந்து இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கார். இது பெரிய ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பில்டிங் பார்க்கறதுல என்னால் முடியாத பற்றி தம்பி ப- பண்ணி முடிச்சிருக்காங்க. இதனால் என்னுடைய வாழ்த்து தெரிவித்து நன்றி தெரிவித்து நன்றி.
அதே போன்று தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம் என்பது ஒரு தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். எங்களுடைய தலைமை அலுவலகம் சென்னை சேப்பாக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாடி கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதுக்கும் எங்கே சென்றாலும் இப்ப திருச்சி ஜங்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். அதே போல அனைத்து மாவட்டங்களிலும், ஆனா சின்ன பில்டிங் இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் தான். அதே போன்று கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு கொண்ட ஒரு தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கத்திற்கு ஒரு பெரிய ஒரு மாபெரும் இயக்கம்.
மீட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க, வாப்பா சீக்கிரம்.
அந்த இயக்கத்தில் சில நாங்கள் வந்து ஒரு பொறுப்பேற்று பணியாற்றுவது ஒரு மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு. அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள எங்களுடைய மாவட்ட நிர்வாகி திரு ராசுகுட்டி அவர்களுக்கும், திரு ஆதி திராவிட மற்றும் பழங்குடித்துறை சார்ந்த திரு மீனா அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக தமிழ்நாடு அரசு
மிகவும் சந்தோஷமாக உள்ளது. ஏனென்றால் அரசு பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு கட்டிடம் இல்லை. தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சங்கத்தின் துணைத் தலைவர் திரு நாகலிங்கம் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
செய்யணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம பணியாளர்கள் வந்து அமர்ந்து சங்கத்தை வ- வளர்ச்சியாக பாடுபடணும்னு நம்ம மாவட்ட தலைவர் சண்முகன் அவர்கள் அயராத வந்து பாடுபட்டு இருந்தார். இருந்தாலும் முடிந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்துட்டார். அவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இத்துடன் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட துணைத் தலைவர் திரு டபிள்யூ சாத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் இந்தியா பொழுதின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் இங்கே ஒரு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார்கள் சொன்னால், அதற்கு முன்னாடி பார்க்க பார்த்திருப்போம் என்று சொன்னால், நாங்கள் பலமுறை சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொன்னால், இந்த திருவள்ளூர் மாவட்டத்தின் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் மரியாதைக்குரிய எம் சண்முகம் அவர்கள் தான் இதுக்கு முதற்கண் காரணம். எனவே இந்த நாளில் அவருக்கும் அநேக பணிகள் எங்ககிட்ட அடிக்கடி பேசுகிற பொழுது வீட்டிலே பணி, வேலை மேலே வேலையிலையும் பணி அழுத்தம் இருந்தாலும் கூட சங்க ஆகிய இடங்களிலே நம்ம சங்க கட்டிடம் இருக்கிறது. அவங்களெல்லாம் கூட அந்த வட்டக்கிளை நிர்வாகிகளை அழைத்து இப்படிப்பட்ட ஒரு சங்கங்களை புதுப்பித்து அதை என்று சொல்லி என்னுடைய சிறப்புரையை நான் முடிக்கிறேன்.
இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்டிங்ண்ணா.
நன்றி, வணக்கம்.
கீழே ஆனு.
எங்களுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை மேல்நிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி பிடிஏ சங்கத்தினுடைய மாநில தலைவர், பொது சுகாதாரத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கின்ற அசிஸ்டன்ட் பொறுப்பில் இருக்கின்ற திரு பி என் கருணன் அவர்களையும்
ஆதிதிராவிடர் பள்ளி மற்றும் கல்வி பள்ளி உயர்கல்வியுடைய மாநில பொதுச் செயலராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வகையில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சங்கம் வைத்துக் கொண்டு சில நம்முடைய ஆதிதிராவிடர் பள்ளிக்கும் மற்ற பள்ளிகளுக்கும் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். அரசுக்கு சில கோரிக்கைகளையும் வைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே இன்றைய தினம் நமது ஆதிதிராவிடர் அலுவலக சங்க உதவியாளர் சங்கம் அடிப்படை தலைவர் அவர்கள், மாவட்ட தலைவர் அவர்கள் என்னை அழைத்து இன்றைய தினம் நம்
மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் கட்டிட திறப்பு வருகை புரிந்திருக்க திருவள்ளூர் பிரஸ் கிளப் அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி.
ஒரு சால்வை அணிவிப்பார்.
திருவள்ளூர் அருமையான சங்கம். இந்த அருமையான சங்கத்திற்கு மாவட்ட தலைவராக மனிதநேயமிக்க அவர்களது நிர்வாக திறமையை இந்த இடத்திலே நான் மிகவும் சிறப்பாக கண்டுகளித்தேன். ஏன் என்று சொன்னால், பல கூட்டங்களை பார்த்திருக்கிறேன், நான் நடத்தியும் இருக்கிறேன். எந்த கூட்டத்திலும் நிர்வாகிகளை கௌரவிப்பது என்பது அனைவரும் பேசி முடித்த பிறகுதான் இருக்கும். ஆனால் இந்த கூட்டத்தில் தான் முதலிலே நிர்வாகிகளை கௌரவித்து அதன் பிறகு பேச்சாளர்களை பேச அழைத்திருக்கிறார். அதுவே இந்த சங்கத்தினுடைய சிறந்த நிர்வாகியாக நான் கருதுகிறேன்.
ஏன் என்று சொன்னால் அவர் நிர்வாக திறமையின் காரணமாகத்தான் அவர் நிர்வாகத்தில் அனைத்து நிர்வாகிகளும் கௌரவிக்கப்பட்டு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்த அவர்களையும் கௌரவிக்கப்பட்டு அதன் பிறகு சங்கத்தினுடைய இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கின்றார். ஆகவே அவர் ஒரு சிறந்த நிர்வாகி என்பதற்கு இதுவே சான்றாகும். அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், இவர்கள்தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. ஏன் என்று சொன்னால் ஒரு அலுவலகம் இயங்க வேண்டும் என்றால் அலுவலக உதவியாளர் இருந்தால் மட்டுமே அந்த அலுவலகம் சிறப்பாக இயங்கும். அலுவலக உதவியாளர் இல்லை என்றால் அந்த அலுவலகத்தினுடைய ஒரே ஒரு கோப்புகள் கூட நகராது. ஏன் என்று சொன்னால் கோப்புகளை வைத்திருப்பவர்கள் அலுவலக உதவியாளர்களும் அடிப்படை பணியாளர்களும் தான். உயர் அதிகாரியாக இருப்பார், ஆனால் அந்த அலுவலகத்திலே அவருக்கு தேவையான கோப்புகள் எங்கே இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. ஏன் என்றால் அந்த கோப்புகளை வருடந்தோறும் வருடம் வருடம் என்கின்ற வரிசைப்படுத்தி கோப்புகளை அலுவலகத்திலே வைத்திருக்கிறார். அவர் கேட்கின்ற கோப்பு எந்த வருடம் எந்த மாதம் என்பது அலுவலக உதவியாளர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போன்று ஒரு அடிப்படை பணியாளர்கள் என்பவர்கள் இந்த நாட்டிலே கடைநிலை ஊழியராக செயல்படுகிறார்கள். அந்த ஊழியர்கள் இல்லை என்றாலும் இந்த நாட்டினுடைய நலன் சீர்கெட்டு சீர்கேடாகிவிடும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் இந்த நாட்டை வளப்படுத்துகிறார்கள், அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய நலனை பேணி காக்கிறார்கள். உயர் அதிகாரிகள் ஊதியம் அதிகமாக இருக்கும், வந்து போவதும் வருவதும் போவதுமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இவர்கள்தான் சரியான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தான் ஊதியம் அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்களை தான் கடைநிலை ஊழியராக வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தான் வேலை அதிகம். ஆகவே இவர்கள் பணி சிறக்க இந்த சங்கத்தை வழிநடத்துகின்ற அருமை அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும், என்னுடைய ஆருயிர் நண்பர் எம் நாகலிங்கம் அவர்களுக்கும், அருமை தம்பி சுரேஷ் அவர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் இந்த சங்கம் இந்த சங்க கூட்டம் எப்படி நடக்கிறது என்றால் பத்திரிகையாளர் வருவார்கள். அவர்கள் அந்த ஒரு கூட்டம் நடந்தால் அந்த கூட்டத்தை வெளியிலிருந்து படம் பிடித்திருப்பார்கள். ஆனால் இந்த கூட்டம் பத்திரிகையாளரும் அடிப்படை பணியாளர்களும் அலுவலக உதவியாளர்களும் இணைந்து நடத்துவது போன்று ஒரு காட்சியை இங்கே காண்கின்றோம்.
ஒரு நாடு சுபிட்சம் பெற வேண்டும் என்றால் அந்த நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். சிறப்பாக செயல்படுகிறார் என்றால் அந்த நாடு நிச்சயமாக சுபிட்சம் பெறும். ஏனென்றால் பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை, குற்ற செயல்களை, தீய செயல்களை வெளிச்சம் போட்டு மக்களுக்கு தெரிவித்து தெரிவித்து மக்களுக்கு அறிவுறுத்துகின்ற பணியை செய்கின்ற பத்திரிகையாளர்கள். ஆகவே அந்த பத்திரிகையாளர்களும் இந்த சங்கமும் இணைந்து செயல்படுகின்ற விதம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த சங்கம் மிக வலிமையானதாக இந்த நாட்டிலே செயல்படும் என்பது உறுதியாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு சங்கத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்ற நிர்வாகிகள் பத்திரிகையாளரையும் இணைத்து செயல்படும் போது இவர்கள் அலுவலக ஒரு சங்கம் ஏன் ஏற்படுத்துகிறோம் என்றால், ஒரு குழுவாக நாம் சங்கமாக இருந்தால்தான் நமக்கு தேவையான நமக்கு உரிமையுடைய நமது உரிமைகளை அலுவலக அதிகாரிகளிடமோ அரசாங்கத்திடமோ கேட்டு
எங்கள் மனதில் உங்களை எல்லாம் அழைத்து எங்கள் சங்க கட்டிடத்தை நாங்கள் விரைவில் திறக்க உள்ளோம் என்பது அனைவரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுத்த நீங்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாகவும் குருவாகவும் இருந்து செயல்பட்டு வருகின்றீர்கள். கடைநிலை ஊழியர் என்பதால் இந்த கடைநிலை ஊழியர் தான் இந்த எல்லாத்தையும் நிர்வகிக்கின்ற மாபெரும் பொறுப்பை உங்களிடத்தில் இருந்து வருகிறது.
செயல்பட்டாதான் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியுன்றத நான் அப்பாவை ஒரு இன்ஸ்பிரேஷனா வச்சுக்கிட்டு தான் நான் பிரஸ் கிளப்லயும் ஒரு சங்கம் உருவாக்கணும்ன்ற நோக்கத்துல என்னோட தாட்ஸ் எல்லாருக்காட்டியும் சொன்னேன். சோ அந்த மாதிரி இந்த சங்கம்னா என்ன, அதுக்கான உழைப்புகளை எந்த அளவுக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு கொடுத்தா அந்த உழைப்புக்கு எவ்வளவு பேரு நம்ம சம்பாதிக்க முடியும், பணத்தை சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஆளுங்களை எந்த விதத்துல சம்பாதிக்க முடியும்ன்றத அவரு ஒரு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு முன்னுதாரணமா இருக்கிறவரு கண்டிப்பா அப்பா தான். சோ அவரை இந்த நேரத்துல இந்த வார்த்தைகள் மூலயமா என்னால முடிஞ்சதை நான் ரொம்ப பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. இந்த சங்கத்துக்கும் உந்துதல் அவர் தான். இனிமே அதாவது சங்கம் நம்ம கௌரவ தலைவர் சொல்லியிருக்காரு, சங்க கட்டிடத்துக்கு இவங்களை தான் சீக்கிரமா கூப்பிடுவாங்கன்னு. ஆனா சங்க கட்டிடம் கட்டுறது அவரால் தான் முடியும், அவர் முயற்சி செஞ்சாதான் முடியும். கண்டிப்பா அந்த வார்த்தையா இல்லாம அதை முயற்சி செஞ்சு பிரஸ் கிளப் சங்கத்தை புதுசா கட்டி அதுக்கு இவங்களையும் அழைக்கணும். அதுக்கான முயற்சிகளை நம்ம கௌரவ தலைவர் சே எடுக்கணும். அதுக்கு எல்லாருமே நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இனிமே வரப்போற நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் முழு முழு முழுமையா சப்போர்ட்டா இருப்பன்றதை நாங்க உறுதியளிக்கிறோம். நீ உங்களோட முயற்சி வெற்றி பெறணும், உங்க முயற்சி வெற்றி பெற்றா நாங்க ஜெயிப்போம். சோ வாழ்த்துக்கள் அப்பாவுக்கு.